இந்த இந்த கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுப்பது சம்பந்தமான விவாதம் வருது எப்ப இருந்து இலங்கை விடுதலை பெற்றது கடற்படைத்தால் அமைக்கிறதுக்கு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு பத்தி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு பிரதமர் நேரு சொல்றார் இந்த சின்ன தீவின் பெரிய எங்களுக்கு எனக்கு எந்த கரையும் இல்லை யாருக்கு அவங்க அப்பஞ்சத்துல ஏய் நான் சில சமயம் நானா பேசும்போது நம்ப மாட்டேன் அதை எடுத்து படிக்கிறேன் ஏன்னா நான் பார்த்து படிக்கிற பழக்கம் இல்லை இதை நீ பார்த்துக்காக படிக்கிறேன் இந்த சின்ன தீவின் பேரில் எனக்கு அந்த முக்கியத்துவம் இல்லை மேலும் அதன் மீதான நமது உரிமையை விட்டு விட்டு விட்டுக் கொடுப்பதில் எனக்கு எந்த தயக்கம் ஏன் அவருக்கு சம்பந்தம் இல்லை பாரு ஐயா பெருமகனார் நேரு அடுத்த ஒரு ஒரு தானே தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அக்டோர் பதினாறு இதில் கொழும்புவில் இந்திய இந்தி அரசியலின் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதற்கு முன்பே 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 அக்டோபர் பதிமூணு தேதிகளில் அன்றைய தமிழ்நாடு முதல்வர் தமிழின தலைவர் தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் முத்தமிழ் அறிஞர் வித்து பிழைத்தவர் அவர்கிட்ட பாராட்டி முத்தமிழக கருணாநிதி கலந்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது ஸ்ரீலங்கா அரசுடனான பேச்சுவார்த்தையில் அதனுடைய செய்திகள் அதாவது சாரம் சாரம் அனைத்து முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டு சிறிலங்கா அரசுகள் எடுக்கும் முடிவுக்கு முழு ஆதரவை அளிப்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள சூழ்நிலையை அனுசரித்து வெளிப்படையாக அறிவிக்க இயலாது என்றும் தமிழ்நாட்டில் இருந்து எந்த எதிர்ப்பும் தீவிரமடையாமல் பார்த்துக் கொள்வதாகவும் உறுதி அளித்தார் இவங்க கச்சத்தின மீட்பாயின் வாயில் அரிசியை கிடக்கிறாங்க ஒன்னு நடந்துருச்சு தப்பு நீ என்னோட பிறந்தது இல்ல நான் உன்னோட பிறந்தது ரெண்டு